ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பல பேர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. And Bigg Boss season 9 start ஆக போகுது அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் வந்து ரூமர் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் கன்ஃபார்ம் ஆவாங்க, ஒரு சிலர் வந்து அது ரூமராகவே இருக்கும். அண்ட் மேபி அடுத்தடுத்த சீசன்ஸ்ல வரதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்த பேரு நம்ம எல்பி லக்ஷ்மி பிரியாவுடைய நேம் வந்துச்சு. அவங்களே வந்து கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, நான் எந்த ஆடிஷன் போகல, பிக் பாஸும் போகல அப்படின்னு சொல்லி. அவங்கள தொடர்ந்து ஒரு பாப்புலரான சின்ன திரை நடிகையோட பேர் தான் ரொம்பவே அடிபட்டு இருந்துச்சு. எஸ், ஆக்ட்ரஸ் ஷபானா கரண்டா குக் வித் கோமாளில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாவும் வின் ஆகியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய வெப் சீரிஸான போலீஸ் போலீஸ் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஏர் ஆக இருக்கு, ஹாட் ஸ்டார்ல ஸ்ட்ரீம் ஆக இருக்கு. ஸோ இப்போ இந்த ஒரு கொஸ்டின், நிஜமாவே உங்க பிக் பாஸ் போறாங்களா அப்படின்ற கேள்விக்கு வந்து விடை கிடைச்சிருக்கு. ரீசெண்டா இன்னைக்கு அவங்க கியூஏ செஷன் வச்சிருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல. அதுல நிறைய கேள்விகளுக்கு பதிலெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுல ஒருத்தவங்க தான் நீங்க பிக் பாஸ் போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்களே ஆன்சர் பண்ணிட்டாங்க, நோ அப்படின்னு சொல்லி. இது அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். Because அவங்க போறாங்களா இல்லையான்னு தெரியாம எல்லா அந்த லிஸ்ட்லயுமே பாத்தீங்கன்னா அவங்களோட நேம் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இவங்களும் வந்து கன்ஃபார்ம் ஆகல, இது வந்து ஜஸ்ட் ரூமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா நோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஷப்பு வந்து பிக் பாஸ் போகல அப்படின்றது இப்போ அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆகிருச்சு. குக் வித் கோமாளி முடிகிற கையோட பிக் பாஸ் லான்ச் ஆகும். அதுக்கப்புறம் அவங்களோட வெப் சீரிஸ் வந்து லான்ச் ஆக இருக்கு. இதே கையோட ஒரு சீரியலும் வந்தா இன்னுமே அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.